தமிழக அரசியலில் விஜய் ஏற்படுத்திய அதிர்வுகள் எதிர்பார்ப்புகளை விட குழப்பங்களையே அதிகம் உருவாக்கியுள்ளன. அதிமுக வெற்றியை தடுத்து நிறுத்தும் ஸ்பாய்லராகவே அவர் செயல்படுகிறார் என்ற குற்றச்சாட்டு இன்று அரசியல் வட்டாரங்களில் வெளிப்படையாக பேசப்படுகிறது. திமுகவை நேரடியாக எதிர்க்காமல் மறைமுகமாக உதவும் டிஎம்கே பி டீமாக விஜய் செயல்படுகிறாரா என்ற சந்தேகம் நாளுக்கு நாள் வலுப்பெறுகிறது. ரசிகர்களை ஏமாற்றி டிக்கெட் விற்பனை மூலம் கோடிகள் குவித்தவர் இன்று ஊழல் குறித்து பேசுவது அரசியல் நகைச்சுவையா என்ற கேள்வியும் எழுகிறது. ஒரு காலத்தில் போட்டி டிஎம்கே விசஸ் டிவிகே என முழங்கியவர் இன்று அதை பற்றி பேசாமல் மௌனம் காக்கும் நிலை அரசியல் களத்தில் தன்னைத்தானே வெளியேற்றிக் கொண்ட ஒப்புதல் என விமர்சிக்கப்படுகிறது. தொண்டர்களை கட்டுப்படுத்த முடியாத தலைவராக விஜய் தொடர்கிறார் என்பதற்கு மேடையில் விசில் ஊதி காட்டிய சம்பவமே சான்று என அரசியல் விமர்சகர்கள் கூறுகின்றனர். விஜய் முகத்தில் மகிழ்ச்சி இல்லாத நிலை ஆதவ், ஜான், புஸ்ஸி போன்ற திமுக அணியினர் விரித்த அரசியல் வலையில் அவர் சிக்கியுள்ளாரா என்ற கேள்வியும் எழுப்புகிறது. ஊழல்வாதிகள், லாட்டரி திருடர்கள் என குற்றச்சாட்டுக்கு உள்ளானவர்களை தன்னுடன் வைத்துக் கொண்டு நேர்மையான ஆட்சி தருவேன் என்று கூறுவது மக்களை ஏமாற்றும் அரசியல் நாடகமாக என்பதும் கேள்விக்குறியே. பாஜகவை கொள்கை எதிரி என சொல்லும் விஜய் தமிழின விரோதமாக விமர்சிக்கப்படும் காங்கிரஸை மட்டும் ஆதரிப்பது அரசியல் இரட்டை நிலைப்பாடு அல்லவா என்ற விவாதமும் தீவிரமாகியுள்ளது. அனைத்து கட்சிகளிடமிருந்தும் விரட்டப்பட்டவர்களை ஒன்றிணைத்து கட்சி நடத்தி வெற்றி பெற முடியுமா? இறுதியில் இது திமுகவுக்கு தான் சாதகமாக முடியும் என்கிற விமர்சனங்களும் அதிகரித்து உள்ளன. அதிமுகவை ஊழல் கட்சி என மறைமுகமாக விமர்சிக்கும் விஜய் அதே கட்சியிலிருந்தே தவெகவுக்கு ஆள் பிடிப்பது அரசியல் நேர்மைக்கு எதிரானது அல்லவா என்ற கேள்வியுடன் இந்த அரசியல் விவாதம் உச்சத்தை எட்டியுள்ளது.